துணை முதலமைச்சர் இந்த பதவி எப்படி பார்க்குறீங்க? இந்த பதவி இப்போதைக்கு அவசியமா?
துணை முதலமைச்சர் அவங்க போடல, வாரிசை நியமிச்சிருக்காங்க. ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி வாரிசு நியமிச்சிருக்காங்க. ஸ்டாலின் நல்லா தான் இருக்காரு, நல்லா இருக்கணும், நம்ம இறைவனை வேண்டுகிறோம். அவர் ஹெல்த்தியாக இருக்கணும், ஹெல்த்தியாக பண்ணணும். அதெல்லாம் நம்ம குறுக்கடை சில குறுக்கட் ஃபெல்லோஸ் மாதிரி நம்ம பிஹேவ் பண்ண மாட்டோம். பட் ஸ்டாலினுக்கு பிறகு என்னைக்குனாலும் உதயநிதி வாரிசுன்னு அவங்க அதை அனாயிட் பண்ணியிருக்காங்க.
இதனால என்ன யூஸ் சார் துணை முதலமைச்சர்?
அவங்க கட்சி அவங்க கம்பெனி, அவங்க கட்சி அவங்க சிங்கிள் பர்சன் பார்ட்டி.
புரியல எனக்கு.
உதய ஸ்டாலினே அப்படிதான் வந்தாரு. ஸ்டாலினுக்கு தான் நீங்க ஓட்டு போட்டீங்க, ஸ்டாலினுக்கு தானே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்க, ஸ்டாலின் கலைஞருக்கு வாரிசுன்னு தானே ஜெயிக்க வச்சீங்க, கலைஞர் வாரிசுன்னு தானே ஜெயிக்க வச்சீங்க. அவரு அவருக்கு வாரிசை கொண்டு வராரு, அதை மக்கள் ஏத்துக்கிட்டு தானே வராங்க. விக்கிரவாண்டியில கள்ளக்குறிச்சி சாராய சாவை போய் விஜய் பார்த்தாரு. விக்கிரவாண்டியில உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணி திமுகவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வாக்கு அதிகம் கொண்டு வந்துட்டார. விக்கிரவாண்டியில உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணி இருபத்தைந்து சதவீத வாக்கு அதிகம் கொண்டு வந்துட்டார. விஜய் கள்ளக்குறிச்சியில சாராய சாவை பார்த்து ஒன்றும் நடக்கலையே. விஜய் பார்த்துக்கிட்டு விஜய் வர்சஸ் உதயநிதின்னு போலியா பொய்யா மோசடியா பத்திரிகையில செட் பண்ணி பண்ண பிறகு kanimozhi பிரச்சாரம் பண்ணாம, கமலஹாசன் கமலஹாசன் பிரச்சாரம் பண்ணாம உதயநிதி பிரச்சாரம்
விஜய் விசஸ் உதயநிதி எங்க சார் வந்தார்? உதய விஜய் வந்து நிக்கவே இல்லையே அந்த தொகுதியில், சும்மா தானே போய் பார்த்துட்டு வந்தார். ஆறுதல்
ஊடகத்துல பொய் பிரச்சாரம் பண்றாங்கன்னு தான் நான் சொல்ல வர்றேன். நான் அதை சொல்ல வரல, அதுவே போலி. ஏன்னா ஸ்டாலின் தான் இங்க தலைவராக இருக்கிறார். ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர் தான் உதயநிதி ஸ்டாலின். இப்படி இந்த cups and lips there are so many slips. நான் நான் அதை ஒத்துக்கிட்டு நான் வரல. அவங்க சக்சஸரா நியமிச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்ல வர்றேன். உதயநிதிக்கு என்ன தகுதின்னு கேட்டதுக்கு சொல்றேன்.
இல்லை இல்லை நமக்கு நாமே பயணத்தப்ப வந்து ஒரு தொலைக்காட்சியில் வந்து சொல்றாரு, உங்க குடும்பத்திலேருந்து யாராவது அரசியலுக்கு வருவாங்கன்ட்டு. நிச்சயமா இல்லைன்னு சொல்றாரு.
சொன்னாரு, பொய் சொன்னாரு, அது தப்பா நடத்துறாரு. நீங்க தானே ஓட்டு போட்டியே மகனை கேண்டிடேட்டா விடும்போது இதை சொல்லி என்ன பிரயோஜனம் ஆக போகுது, சொல்லிட்டே இருங்க. அவரு நின்று ஜெயித்துட்டார, மக்களை ம பொய் சொன்னாரு, பொய் சொன்ன பிறகு மகனை கொண்டு வராரு, மகன் ஜெயித்துட்டார. நீங்க புலம்பி என்னத்துக்கு என்ன, அடிச்சு என்ன, லப்ப லபோதி வேணி அடிச்சு என்ன ஆக போகுது? அவர் பொய் சொன்னாருங்க, நான் நான் மறுக்க வரல. ஸ்டாலின் எனக்கு டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டாலின் சொன்னது பொய். பொய் சொன்னவர் மகனை கேண்டிடேட்டா போடுறாரு, பெரிய வெற்றி பெறாரு.
இல்லை, இந்த துணை முதலமைச்சர்னால மக்களுக்கு என்ன யூஸ் சார்? ஏதாவது
அது மக்கள் தான் கேட்கணும். அந்த கட்சியில யாரும் கேட்கல, கட்சி எல்லாரும் அக்செப்ட் பண்றாங்க. நீங்க ஓட்டு போட்டு ஜனநாயகத்துல நீங்க ஓட்டு போட்டு ஜெயித்த கட்சி தான் அது.
இல்லை, என்ன யூசேஜ் இருக்குன்னு Ravindran Duraisamy நினைக்கிறாரு.
மக்கள் தான் முடிவு பண்ணணும் அதை. என்னை பொறுத்தவரை அதுல ஒன்றும் பெரிய சேஞ்ச் இல்லைன்னு தான் நான் இப்போ பண்றேன். நான் என்ன பொறுத்தவரை திமுகன்னா மு க ஸ்டாலின் தான். Stalin alone can do and undo things in D M K. He's calling the shots. அவர் நினைச்சா பண்ணலாம், சிங்கிள் பர்சன் பார்ட்டின்னு தான் நான் சொல்றேன். என் வார்த்தையெல்லாம் தெளிவாக தான் இருக்கும்.
ஸோ எந்த யூஸும் கிடையாதுன்றீங்க. ஆஸ் யூஷுவல் எப்படி இருக்கிறதோ அந்த மாதிரி தான்.
ஸ்டாலின் தான் அங்க, ஸ்டாலினை வச்சு தான் அங்க ஸ்டாலினுக்கு பவர் அவர் அவர் கொடுக்குறாரு உதயநிதி ஸ்டாலின்.
சரி சரி, இப்போ இந்த துணை முதலமைச்சராக வகிச்சப்போ அந்த கவர்னர் மாளிகைக்கு போயிருந்தாங்க, அந்த அமைச்சர்கள்லாம் பதவி ஏற்றாங்க. அப்போ kanimozhi காலதாமதமாக வந்தாங்க. ஏற்கனவே ப்ரெஸ் மீட்டில் கூட அவங்க அந்த sabareesan உம்
kanimozhiக்கு அதிருப்தி இருக்கலாம். sabareesan sabareesan கட்சிக்குள்ள இல்லை, அது sabareesan கட்சிக்குள்ள இல்லாதவரை நம்ம போட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். கட்சியில மகளிர் அணி தலைவியா இருக்கிறாங்க. பாராளுமன்ற இதுல ஸ்டாலின் ஒரு பெரிய இது கொடுத்திருக்காப்புல, மதிக்க தான் செய்யறாப்புல ஸ்டாலின். அதிருப்தி இருக்கலாம். அன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவும் கனிமொழியும் ட்வீட் போட்டிருக்கான்னு கூட எங்க என்னமட்ட கேட்கறாங்க. ஒரு பெரிய கட்சியில இந்த மாதிரி அதிருப்திகள் இருக்கிறது சகஜம்தான்.
இந்த அதிருப்தியோட வெளிப்பாடு வந்து இது எதிர்ப்புன்னு சொல்லி எடுத்துக்கலாங்களா?
எதிர்ப்புன்னு எடுக்க முடியாது. உள்ளுக்குள்ள ஸ்டாலின் தலைமை மீறி யாரும் போக மாட்டாங்க. திமுக கூட்டணி மீறி ஆதவ் அர்ஜுன் போக மாட்டார்.
இல்லை, ஆதவ் அர்ஜுனா தான் ஃபர்ஸ்ட் ட்விட்டு போட்டார்.
எஸ், அது உதயநிதி
ஆளும் கட்சியை வந்து இது சமரசம் செய்ய முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணிருக்காரு.
கண்டிப்பா. அது வந்து ஒரு ஜனநாயகத்துல ஒரு கட்சி ஒரு ஆளுங்கட்சி அரசோட தவறுகளை சுட்டி காட்டுறதுல தப்பு இல்லை. கட்சிக்குள்ள இருந்து கனிமொழியும் அதை சுட்டி காட்டி இருக்கிறாங்க.
இது வந்து ஃபியூச்சரில் வந்து துணை முதலமைச்சராக உதயநிதி கொண்டு வந்ததுனால வந்து இவங்க கனிமொழியோ இல்லை sabareesan இல்லை துரைமுருகன் இவங்களோட எதிர்ப்பு வந்து இருக்குமா சார் ஃபியூச்சரில்?
ஸ்டாலின் சிங்கிள் பர்சன் பார்ட்டி. ஸ்டாலினை மீறி யாரும் பண்ண முடியாது. ஸ்டாலினை யாரா ஏத்தானா அது பாறையில மோதுறது சமம்.
ஸோ அவ்வளோ பலவாந்தவராக அப்போ உருவாயிருக்காரு ஆஃப்டர் கலைஞர் கருணாநிதி அண்ட் jayalalithaa.
கண்டிப்பா. கலைஞரோட போற போற போரானவர், ஜெயலலிதாவோட தொடர் தொடர் வெற்றியில் நிற்கிறவர், எம்ஜிஆரோட தொடர் வெற்றியில் நிற்கிறவர். நான் ஃபேக்டை தான் சொல்றாங்க. எனக்கு யாரை வச்சும் எதுவும் ஆக வேண்டியதில்லை.
ஸோ இதனால எந்த பிரச்சனையும் வராது ஃபியூச்சரில். ஆஃப்டர் கலைஞர் இது ஸ்டாலினுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உதயநிதி வந்து முதலமைச்சர்
எங்க சார், இது ஒரு ஈனத்தனமான இழிவான பொறுக்கித்தனமான கேள்வி. எல்லாரும் பொறுக்கித்தனமா இதை கேட்கறாங்க. என்ன பதில் சொல்ல தூண்டாதீங்க. ஒருத்தர் நல்லா இருக்காரு, நல்லா இருக்கட்டும், நல்லா வாழட்டு சார். அவர்
இல்லை சார், நம்ம சொல்றது வந்து முதலமைச்சர் இப்போ துணை முதல் துணை முதலமைச்சருக்கு அடுத்து என்ன சார் அவரோட போஸ்டிங்?
சார் அவர் நல்லா வாழட்டு சார், விடுங்க சார். அது Stalin alone can do and undo things. Stalin துணை முதல்வர் போஸ்ட்ல இருந்து தூக்கி போட்டுட்டாலும் போட்டதுதான். உதயநிதி ஒன்றும் பண்ணிட முடியாது.